ஹிட்லர் பைத்தியக்கார மருத்துவமனைக்கு வரும்போது எல்லா பைத்தியத்துக்கும் சொல்லிட்டான். அவர் வரும்போது எந்திரிச்சு வணக்கம் வைக்கணும்ட்டு. ஒருத்தர் மட்டும் எந்திரிக்கணும் இல்லை, வணக்கம் வைக்கணும் இல்லை. அந்த போய் ஹிட்லர் எல்லாரும் எந்திரிச்சு எனக்கு வணக்கம் வைக்கும்போது நீ மட்டும் எந்திரிச்சு வணக்கம் வைக்கல அப்படின்னு. ஏ சொன்னா நம்பியா, நான் பைத்தியம் இல்லையா? உண்மையிலே நான் பைத்தியம் இல்லை. அது மாதிரி உண்மையிலே நாங்க பைத்தியம் இல்லையா? நாங்க பைத்தியம் இல்லை, எங்களை விட்டு எல்லா பைத்தியக்கார பயிர் மாதிரி எங்களை நினைச்சுக்கிட்டு இருக்காத. நீ என்னென்ன வேலை நினைக்கிறீங்க நீங்க பண்றதெல்லாம் கொடுமை கொடுமை. நீங்க வேணா ஆட்டம் காட்டுவா, என்கிட்ட ஈடி ரைடு போட முடியல, நீ போட்ட இடத்துல எல்லாம் ரைடு பண்ணிட்ட, எல்லாத்தையும் காசு வாங்கியிருக்க, நீ ஐடி ரைடு போட முடியல, என்கிட்ட இல்லை. அதுக்கு நன்றி சொன்னேன். நம்மகிட்ட காசு கோடி கோடியா வருது, சீமானுக்கு கோடி கோடியா வருது, ஏ எங்க இருந்தா வருது, வரலன்னு சொல்லிட்டான். நேரே BJP பி டீம்னா இன்னும் ரைடை போட்டு நான் இல்லைன்ட்டான். அதுக்கு ஒரு நன்றி சொல்லணும், thanks thanks for your raid, என்ன ரைடு அது சொல்லிட்டாங்க. இப்ப சின்னம் வரல, ஆனாலும் BJP பி டீம் எங்களுக்கு ஒரு ஜனநாயகம்னு நீ நம்ப சொல்ற. எழுபத்தஞ்சு வருஷம்ங்க, எழுபது வருஷம்ங்க ஒரு கட்சி வச்சிருக்குங்க சின்ன உதயசூரியன். அரசு நலத்திட்டத்துல எல்லாம் உதயசூரியன் சின்னத்தை போடுங்க. அறுபது வருஷம் ஆக போகுதுங்க அதிமுக, அது அரசு நலத்திட்டத்துல ரெட்டலை போடும். எனக்கு சின்ன என்னன்னே தெரியல. நான் என்ன சொல்றேன் பெருமக்களே, அறிவார்ந்த சான்றோர்களை, ஆகப்பெரும் ஆட்சியாளர்களை, தலைவர்களை, கேஷ்லெஸ் எக்கனாமிக் வந்து விட்ட நீங்கள் சிம்பல்லஸ் எலெக்ஷனுக்கு வாங்க என்று நான் சொல்றேன். என்ன பாருங்க சிம்பல்லஸ். இப்ப துண்டு போட சொன்னேன், துண்டு போட்ட.